யாரெல்லாம் உங்கள் மாமியார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
அடி பிடிக்கக்குள்ள என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சி, என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சி. நான் சடுகுடு வெள்ளாடுறேன் சடுகுடு வெள்ளாடுறேன், என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு, என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. முடிய தம்பிக்குள்ள என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சி, என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. நான் கெரப்பு வெட்டிக்கிறேன் கெரப்பு வெட்டிக்கிறேன், என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. அது மிளகா பொடி மிளகா பொடி போடக்குள்ள என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. நான் மேக்கப்பு பண்ணிக்கிறேன் மேக்கப்பு பண்ணிக்கிறேன், என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. எண்ணெயில் போடக்குள்ள என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு, என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. நான் தாண்டவம் ஆட போகிறேன் தாண்டவம் ஆட போகிறேன், என்னத்தான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. எடுத்து சாப்பிடும்போது என்னதான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. நான் உலகத்தை ஆராய்ஞ்சி பார்த்து வரேன் ஆராய்ஞ்சி பார்த்து வரேன், என்னதான் சொல்லிச்சாங்கோழி குஞ்சு. அவ்வளோதான்.